தென்னிந்தியாவில் ஆங்கிலேயர் ஆதிக்கம்.
ஆயிரத்து எழுநூற்று எழுபது முதல் ஆயிரத்து எண்ணூறு வரை மைசூரை ஆட்சி செய்த மாவீர மேதைகளான ஹைதர் அலியும் அவரது மகன் திப்பு சுல்தானும் வெல்லஸ்லி பிரபுவின் பிரிட்டிஷ் மேலாதிக்க போக்கை முழு மூச்சுடன் எதிர்த்தனர்.
அதன் காரணமாக எழுந்த நான்கு ஆங்கில மைசூர் போர்களின் முதல் மைசூர் போர் ஆயிரத்து எழுநூற்று அறுபத்தேழு முதல் ஆயிரத்து எழுநூற்று அறுபத்தொன்பது வரை.
இரண்டாம் மைசூர் போர் ஆயிரத்து எழுநூற்று எண்பது முதல் ஆயிரத்து எழுநூற்று எண்பத்தி நான்கு வரை. மூன்றாம் மைசூர் போர் ஆயிரத்து எழுநூற்று தொன்னூறு முதல் ஆயிரத்து எழுநூற்று தொன்னூற்றி இரண்டு வரை.
நான்காம் மைசூர் போர் ஆயிரத்து எழுநூற்று தொன்னூற்றொன்பது. விளைவாக ஆங்கிலேயரும் நிஜாமும் மைசூர் நிலப்பகுதிகளை தங்களுக்குள் பிரித்துக் கொண்டனர். தக்காணம் ஆங்கிலேயர் வசமாயிற்று.
மைசூர் அரசாக்கப்பட்ட கிருஷ்ணராஜ உடையார் துணைப்படை ஒப்பந்தத்தை ஏற்றுக்கொண்டு ஆங்கிலேயரின் மேலாதிக்கத்தை அங்கீகரித்தார். இவற்றின் காரணமாக ஆங்கில அரசின் பரப்பும், வருவாயும், அதிகாரமும், செல்வாக்கும் மேலும் உயர்ந்தன.
தமிழகத்தில் ஏற்பட்ட அரசுரிமைப் போட்டிகளில் ஆங்கிலேயர் தலையிட்டு தஞ்சையில் தங்களது ஆதிக்கத்தை நிலைப்படுத்திக் கொண்டனர். இரண்டாம் மைசூர் போரின் போது ஆங்கிலேயர் முகமது அலிக்கு உதவி செய்து கர்நாடகத்தில் வரிவசூல் செய்யும் உரிமையைப் பெற்றனர். கர்நாடக ஒப்பந்தம் ஆயிரத்து எழுநூற்று எண்பத்தேழு ஆங்கிலேய ஆட்சி அதிகாரத்தை மேலும் அதிகரித்துக் கொள்ள உதவியது.
தஞ்சையில் சரபோஜி அரசருக்கு எதிராக அமர்சிங்குக்கு உதவி செய்த ஆங்கிலேயர் ஆயிரத்து எழுநூற்று எண்பத்தேழிலும் ஆயிரத்து எழுநூற்று தொன்னூற்று மூன்றிலும் தங்களுக்கு சாதகமான உடன்படிக்கைகள் செய்து கொண்டு உரிமைகளையும் சலுகைகளையும் பெருக்கிக் கொண்டனர். மூன்றாம் மைசூர் போரின் முடிவில் ஆங்கிலேயர் திப்பு சுல்தானிடமிருந்து திண்டுக்கல்லையும் பாரமகாலையும் பெற்றுக் கொண்டனர். வெல்லஸ்லி பிரபுவின் நாடு சேர்க்கும் கொள்கையின் மூலம் கம்பெனி ஆட்சி கர்நாடகம் மற்றும் மைசூர் அரசுகளை இணைத்துக் கொண்டது. இதன் மூலம் ஆங்கிலேயர் தென்னிந்தியாவை தங்கள் ஆதிக்கத்தின் கீழ் கொண்டு வந்தனர்.